First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது விஜய் தான். ஒரு பரபரப்பான செய்தி என்னென்னா, திடீர்னு நேற்று இரவு ஒரு டிஐஜி தலைமையில் C R P F Central Reserve Police Force அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய பாதுகாப்பு படை அதிகாரிகள் விஜய் வீட்டை சுற்றி ஆய்வு பண்ணியிருக்காங்க. இப்போ எதுக்கு இந்த வடையை சுடுறாங்க அப்படின்ற இதோட உள்குத்து என்ன அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். யாரை லூஸ் ஆக்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னே ஒன்றும் புரியலை. ஸோ இதை பற்றி தான் டீகோட் பண்ணுறது தான். அது போக இப்போ விஜய் வந்து நேற்று நம்ம பார்த்தோம், அவருக்கு பிரதமருக்கு எப்படி பாதுகாப்பு வழங்கு வழங்குவீங்களோ, பிரதமர் எப்படி ஒரு இடத்துக்கு போவாரோ அந்த ரேஞ்சில் கேட்குறாங்க. அவருக்கு பாதுகாப்பு க்ரீன் லைனு, அதாவது எங்கேயுமே சிக்னல் இருக்கக்கூடாது, அதாவது க்ரீன் காரிடார் அப்படின்ற பர்மிஷனை இமெயிலில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இமெயிலில் கேட்டதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பிரதமர் வெளிநாட்டை வெளிநாட்டு அதிபர்கள் பிரதமர்கள் வரும்போது தான் வந்து ஸ்பீட் பிரேக்கரை பூரா வெட்டி எடுத்துருவாங்க. ஏன்னா அவர்களுக்கு எந்த தடையும் வரக்கூடாது, அவர்கள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடாதுக்காக பண்ணியிருப்போம் அப்படின்றத நேற்று சொன்னோம். ஸோ அந்த மாதிரி இவருக்கு க்ரீன் சேனலாக கொடுக்கணுமா? இவர் இங்கேருந்து திருச்சிக்கு ஃப்ளைட்டில் போவாராம், அங்கேருந்து காரில் போவாராம், எங்கேயுமே சிக்னலே இருக்கக்கூடாது, நேராக போவாராம். ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எந்த ரசிகர் இருக்கக்கூடாது. ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இவர் இந்த சாவு வீட்டுக்கு போகிறார்ல, அதை சுற்றில யாருமே இருக்கக்கூடாது. அவங்க சொந்தக்காரங்க அஞ்சாறு பேர் தான் இருக்கணுமா. அதுபோக பத்திரிக்கைக்காரங்க கண்ணிலேயே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு இதை போட்டாங்கல்ல. இப்போ வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நைட்டு எதற்காக சிஆர்பிஎஃபோட டிஐஜி அருண்குமார் வந்து நொய்டாவில், அந்த யூபி உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் இருக்கக்கூடிய அவருடைய அந்த பெட்டாலியன் தலைமையகத்துலேருந்து நேராக திடீர்னு வந்திருக்காங்க. கூட வந்து பார்த்திங்கன்னா கமாண்டர் வந்திருக்காரு. இத்தனை பேர் எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல. சிஆர்பிஎஃப் கமாண்டரும் சிஆர்பிஎஃபோடைய ஹெட்டும் வந்து எதுக்கு வந்தாங்க அப்படின்னு அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து நொய்டாலேருந்து வந்த ஒரு பேர் வந்து சஞ்சய் குமார். இந்த கமாண்டர் பேர் வந்து, அந்த கமாண்டர் பெங்களூர்லேருந்து வந்தார். அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனோஜ்குமார். ஸோ இப்போ டிஐஜி கமாண்டர்லாம் வந்து விஜய் வீட்டை ஆய்வு பண்ணுறதுக்கு என்ன காரணம், திடீர்னு என்ன காரணம் வந்துச்சு? விஜய்க்கு ஏதாவது கொலை மிரட்டல், விஜய்னால தான் நாற்பது பேர் செத்து போயிட்டான், நாற்பத்தோரு பேர். ஆனால் யாராலையும் விஜய்க்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. விஜய் சேஃப்டியாக வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இன்றைக்கி நேற்று கூட காலையில் தன்னுடைய வெல்ஃபயர் வண்டியில் என்ன தனியாக டிரைவரும் அவரும் மட்டும் போகிறாங்க. என்ன எவன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டான், எவன் வந்து இது பண்ணிட்டான், ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நேற்று கூட காலையில் போயிட்டு மத்தியானமாக எங்கே போனார்னே தெரில, எங்கெங்கேயோ போய் சுற்றிட்டு வந்திருக்காரு. இதில் வந்து இரவு பகலாக அங்கே வந்து சில டிவி சேனல்கள் ரிப்போர்ட்டரை கேமராமேனோட விஜய் வீட்டு வாசலில் போட்டு வச்சுருக்கு. அதனால் அங்கேருந்து கிளம்புறது தெரியுது. அவரை ஃபாலோ பண்ணி எங்கே போகிறான்றத அந்த வாகனத்தெல்லாம் விரட்டி பிடிக்க முடியாது ஹைவேல, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு இது இருக்கும்போது இவருக்கு எதுக்கு இந்த பில்டப் பில்லாக விடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒரு மிரட்டல் தான். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்னர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் தூது விட்டு ஆளாளுக்கு தூது விட்டுருக்காங்க. பாஜகலேருந்து தூது விட்டுருக்காங்க. வேற ஆளை விட்டு இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரம்பாவை கார்த்தி கரெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கவுண்டமணிக்கு வில்ல மாதிரி வேஷம் போட்டு நீ போய் மறைச்சி தாக்கு, அப்படி மறைச்சி அவளை மிரட்டு, நான் வந்து உன்னை அடித்து போட்டுட்டு அவளை காப்பாற்றுற மாதிரி லவ் பண்ணுவேன். இது பல சினிமா படங்களில் பல தமிழ் படங்களில் உள்ள கதை இதாக தான் இருக்கும். காதலியை வந்து ஒருத்தன் வந்து பர்ஸை பிடிங்கிட்டு ஓடிடுவான், உடனே ஹீரோ வந்து மடக்கி பிடிச்சவனை அடித்து இவன் செட்டப் பண்ண ஆளாக தான் இருக்கும். உடனே காசை கொடுத்து அவனை துரத்தி விட்டுட்டு ஸோ இவ்வளோ நல்லவராக இவருன்னு சொல்லி லவ் வரும்ல. இதே ஸ்டைல் சினிமா ஸ்டைலில் தான் விஜய் அப்ரோச் பண்ணுறாங்க. பல பேர் ஃபோன் பண்ணி, ஏங்க அமித்ஷாட்ட ஒரு வார்த்தை பேசுங்க, அமித்ஜிட்ட ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிச்சுங்க, உங்கள் பிரச்சனை என்னன்றதை அவர்கிட்ட சொல்லுங்கள், அமித்ஜிக்கு ஒரு கால் பண்ணுங்கன்னா விஜய் கால் பண்ணல. ஏன்னா விஜய் எப்படி ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை நம்ம ஆட்டையை போடுறோம், நம்மளை எவனும் ஆட்டையை போட்டுறக்கூடாது. நம்ம தான் அதிகாரத்துக்கு வரணும், நம்ம தான் சிஎம், நமக்கு தான் டிஜிபி சல்யூட் அடிக்கணும், வேறு யாருக்கும் அரைக்கக்கூடாது, பாதியாக பிரித்து கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுல விஜய் தெளிவாக இருக்காப்புல. ஆனால் விஜய் வந்து எம்எல்ஏ சீட்டு கூட ஜெயிக்கிறது வந்து கஷ்டம்தான். ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா அமித்ஜிட்ட பேசிக்கின்றாங்க. அதுக்கப்புறம் கவர்னரை விஜய் போய் பார்த்துட்டு வந்தாப்புல, அதனால கவர்னர் என்ன பண்ணுறாரு, வேறு ஆளை வச்சு அப்ரோச் பண்ணி அவங்க அப்பாட்ட சொல்லி, ஏற்கனவே பெத்த தாயின் தகப்பனையும் வெளியே துரத்தி விட்ட ஆள் விஜய், அப்போ அவங்க சொல்கிறத கேட்பாப்லையா, அவங்களும் சரிங்க சொல்லு, ஏன்னா மரியாதை போயிருன்றக்காக சொல்லி பார்க்குறேங்க, கேட்க மாட்டாங்க, நான் சொல்கிறேங்க அப்படின்ற மாதிரி சந்திரசேகரன் சொல்லியிருக்காப்புல. சந்திரசேகரன் அப்ரோச் பண்ணி கவர்னர்கிட்ட வந்து ஒரு மனு மட்டும் கொடுக்க சொல்லுங்கள் திமுக அரசு மேலே, ஏன்னா இவர்கள் தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, இது வந்து யாரோ சதி நடந்திருக்குன்னு ஒரு மனு மட்டும் என்கிட்ட வந்து கொடுக்க சொல்லுங்கள் நேரில், நான் பார்த்துக்கிறேங்க மீதியை அப்படின்றாரு. அதுக்கும் விஜய் போல. ஏன்னா அதுதான் நான் எனக்கு வீடியோ போடுறத தவிர வேறு எதுவும் தெரியாது. ஏன்னா கையாலே கிடையாது, பீரோ சாவி இருக்கிற ஆளே இப்போ தலைமறைவு, இன்னொருத்தன் எங்கே போனானே தெரில, டெல்லி போகிறேன்னு போனால்தான் போய் இப்போ எத்தனை நாள் ஆச்சு, பத்து நாளாக எல்லாமே தலைமறைவாக இருக்காங்க. என்ன எழுதுறது, என்ன பேசுகிறது, இந்த கேமராமேனை எங்கே, இந்த படங்கள்லாம் எங்கே வச்சுருக்காங்க, இந்த ச கொள்கை தலைவர்கள்ன்ற படம்லாம் வச்சு வச்சு மாலை போடுவாங்க இல்லை, இதெல்லாம் எங்கே வச்சுருக்காங்கன்னு கூட விஜய்க்கு தெரியாது. எல்லாமே விஜய் வீட்டுக்குள்ளே தான், வீ வீட்டு கேம்பஸ்குள்ளே தான் இருக்குது, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, விஜய் வந்து கவர்னர் சொல்கிறதையும் கவர்னரோட சதி வேலையிலையும் சிக்கலை, உள்துறை அமைச்சர்கிட்ட பேசி பேசின்னு சொல்லி ரம்பாவை வந்து தள்ளி விடுற மாதிரி, கவுண்டமணியை வச்சு மிரட்டி கார்த்திக் போய் காப்பாற்றுற மாதிரி, ஆனால் இப்படியும் பண்ணி பார்த்துட்டாங்க, அதுவும் நடக்கலை. அப்போ வந்து ஆதவர்ஜுனா ஏன் அது நடக்கலை அப்படின்னா, ஆதவர்ஜுனா டெல்லி போனப்போ வந்து நாங்கள் வந்துடுறோம் நீங்கள் காப்பாற்றுங்கன்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, முதல்ல உன் தலைவனை அறிக்கை கொடுக்க சொல்லு, என்டிஏ கூட்டணியில் நாங்கள் இணையிறோம்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லு, அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் மீட் பண்ணோம், இல்லைன்னா நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது ஓடிப்போன்னு சொல்லி துரத்தி விட்டதுனால அதை ஆதவர்ஜுனா வந்து விஜய்கிட்ட சொல்ல, விஜய் அதெல்லாம் கிடையாது, நான் எவ்வளோ பெரிய ஆள், உள்துறை அமைச்சர்கிட்ட நான் பேசுகிறதா, அமித்ஷாட்டையா, நான் எவ்வளோ பெரிய ஆள், அந்த ஆளை போக சொல்லியா அப்படின்ற ரேஞ்சில் பில்டப் கொடுத்தோடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி மகனே இருக்கட்டும், எலெக்ஷன் நெருங்கட்டோன்னே என்ன ஆப்படிக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே கொத்தா தூக்கிட்டு போனோம்ல நிலக்கரி சுரங்கத்துலேருந்து நெய்வேலியிலேருந்து அரெஸ்ட் பண்ண மாதிரி ஜீப்பில், சாதாரண டுபாக்கூர் ஜீப்பில் நடுவில் உட்கார வச்சு ரெண்டு இந்த பக்கம் ஒரு காசு இன்கம் டேக்ஸ், அந்த பக்கம் இன்கம் டேக்ஸ் ஆட்கள் கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து ஒரு எட்டு மணி நேரம் தண்ணியோடு கொடுக்காம அழுக விட்டு விட்டு போனாங்கல்ல. எல்லாத்தையும் விஜய் அனுபவிச்சிருக்காரு. எல்லா கேவலத்தையும் அவமானத்தையும் அனுபவிச்சுட்டு இவர் வந்து கடவுளுக்கு அடுத்த ரேங்கில் இருக்க மாதிரி பி பீலா பில்டப் இருக்காப்புல. இதுக்கிடையில் தான் உள்துறை மிரட்டுவதற்காக தான் நேற்று ஆள் அனுப்பியிருக்காங்க. அவர்களோட ஆளான CRPF அனுப்பி போய் செக்கப் பண்ணுற மாதிரி ஒரு பில்டப் பீலா விட்டுவாங்க. சாதாரண எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ரேஞ்சில் போனால் கொஞ்சம் யோசிப்பாங்க, டிஐஜி ரேங்கில் கமாண்டர்லாம் போகிறாங்க, ஏன்னா இவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்ற மாதிரி. யாருனால அச்சுறுத்தல் இருக்குது? திமுகனால அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப்பை கொடுங்க. அதனால் லோக்கல் போலீஸை தாண்டி நாங்கள் உன்னை பாதுகாக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பீலா விட்டுட்டு வந்துட்டு இது அச்சுறுத்தல் இருக்குன்னு அப்படின்ற மாதிரி போட்டிங்கன்னா அவன் மீ மீடியாவில் அவன் இஷ்டத்துக்கு வடை சுட்டு ஏதாவது கதையை ஓட்டுவான். அந்த கதையை வச்சு திருப்பியும் மிரட்டி பார்ப்போம். ஜியை பார்த்துட்டுங்க, ஜிகிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டிங்கன்னா அவங்க பிரச்சனை பூரா தீர்ந்துடும், உங்கள் பிரச்சனை பூரா தீர்ந்துடும் அப்படின்னு. அந்த காலத்தில் பண்ணையார் இருப்பான், ஏதாவது ஒரு அழகான பிள்ளை இருக்கும், கஷ்டப்படுற வீட்டு பிள்ளை. அப்போ என்ன பண்ணுவான்னா அவங்க அப்பனை கூப்பிட்டு, மகளை கட்டி கொடுத்துட்டேன்னா முடிஞ்சு போச்சியா, எல்லா பிரச்சனையும் அவர் பார்த்துக்குவாரியா, கோடீஸ்வரையா, உனக்கு ஐம்பது இருபது ஏக்கர் நிலம் எழுதி வைப்பார், ராஜ வாழ்க்கை நீ வாழலாம், எதுக்கு அவரை போய் ஐயாவை பார்க்காம இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை. இதே கதை தான் இப்போ பண்ணையார், டெல்லி பண்ணையாரை வந்து விஜயை பார்க்குற பார்க்க சொல்லி பார்க்க சொல்லி பலரும் தூண்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விஜய் வந்து இப்போ வரைக்கும் பண்ணையாருக்கு நான் அடிமையாக மாட்டேன், பண்ணையாரை வேணா ஏன்ட்ட வர சொல்லுன்றாப்புல. பண்ணையார் எப்படி தூக்குறாருன்னு மட்டும் பாருங்க. ஏற்கனவே ஜெயலலிதாட்டப்பட்ட பாடமும் இதுவும் இன்னும் ஜி விஜய்க்கு மறந்துருக்காது. இருந்தாலும் அவர்கள்லாம் இறந்துட்டாங்க, இவர்கள்லாம் இது பண்ணிட்டாங்க, இன்றைக்கி நமக்கு மாஸ் கூடிருச்சு, இன்றைக்கி நம்மளை தொட்டாலே சீனை முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரியான ரேஞ்சில் விஜய் இருக்காப்புல. எப்படியும் விஜயை தூக்கிடுவாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஏன்னா அதுதான் நடக்க போகுது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். விஜய் போகிறாரா போகலையா, பிஜேபி கூட்டணிக்கு நேரடியாக போகிறாரா? இன்னொரு பிளான் நம்ம சொல்லியிருந்த மாதிரி அதிமுகவோட விஜய் கூட்டணி, பிஜேபியோட அதிமுக கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு வடையை சுட்டு நாங்கள் வந்து இவங்ககிட்ட சீட் ஷேரிங் பண்ணியிருப்போம். நாங்கள் போய் பிஜேபிக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ண மாட்டோம், பிஜேபி நாங்கள் கூப்பிடவே மாட்டோம், நாங்கள் அதிமுகவோட கூட்டணி வச்சுருக்கோம், நாங்கள் அவங்ககிட்ட சீட் வாங்கி நிற்க போகிறோம், ஜெயிச்சா அவர் முதலமைச்சர், நான் துணை முதலமைச்சர் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு வடையை சுட்டு மொத்தமாக இவங்க எல்லாமே ஒன்றா சேர்ந்துருவாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படின்றது தான் இப்போதைக்கு உள்ள தகவலாக இருக்குது. ஸோ மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.